எந்த நாட்டை சேர்ந்தவர், அம்மா யார், அப்பா யார் அப்படி என்பது விளக்கம் தெரியுமாடா?
சேர்ந்தவர், அம்மா யார், அப்பா யார், ஆஹா விளக்கம். நீங்க யாரு, எந்த ஊரு, அம்மா யாரு, அப்ப எத்தனை பேரு?
எத்தனை பேர் இருக்குவாங்க அப்ப மாதிரி எத்தனை எத்தனை பேர் இருக்குவாங்க பொண்ணு?
ஏ சித்தாப்பு மாறு பெரியாப்பு மாறு வாடா மென்ட்லு
யாரு
மத்தாளுக்காரன எல்லாத்துக்கும் டொக்கு டொக்குன்னு
நானும் மெட்டுதான்.
பாத்து எப்ப பார்த்தாலும்
அப்படி என்பது விளக்கம் தெரியுமாடா?
சொல்றியா?
வா.
என் ஊச்சி மண்டையில சுருன்னுது, உன்னை நான் பார்க்கையில கிருன்னுது, பேண்ட கழட்டி உக்காந்தா டர்ருன்னுது, புர்ருன்னுது.
யாரு யாருக்கு
குறி படத்துல ஒரு பாட்டு பாடுறாங்க, அந்த பாட்டு பாட்டு பாடுறாங்க.
ஏ டந்தானா டர்னா, ஏ டந்தானா டர்னா, ஏ குருவியோட பாட்டு குஞ்சே புடிச்சியா.
ஏதோ நல்ல பாட்டு பாடுறா, பரவாயில்ல. நான் பார்த்தா
பாத்து அதுக்கே அவங்க பாரு சண்டை அடிச்சுருக்கிறாங்க. யாரும் ஆத்திரம் அந்த பாரு போன்ல எப்படி அடிக்கிறது அவனை பாத்தியா? குட்டி நீங்க அதுக்கு தான் சண்டை அடிக்கிறதா?
எதுக்கு
பாத்தியா ஆளுன்றான்.
எங்க நாடு அது திருப்புறம்.
உங்க நாடு, உங்களது நாடு திருப்பூர்.
திருப்புறம் தாயேலி திருப்புறம்.
ஓ திரிபுரம், திரிபுரம்.
திரிபுரம்
நாங்கள் எத்தனை பேர்?
நீங்க நீங்க எத்தனை பேர்? நீங்க எத்தனை பேர்?
மூணு பேர் அண்ணன் தம்பிங்க, உடன் பிறந்தவங்க.
மூணு பேர். ஆமா, சனியும்
அதே சனியா
இல்ல, சனிக்கிழமை பிறந்தவர் ஒரு ஆளு, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தது ஒரு ஆள், திங்கக்கிழமை பிறந்தது ஒரு ஆள். மூணு பேரு, மூணு பேர் லோப்பருக்கு பிறந்த.
தாயேலி
ஏ பேப்பர்ல வந்தவங்க.
ஏப்ரல்ல வந்துங்க எங்க அம்மாவுக்கு பிறந்தவங்க தாயே.
ஆ ஆமா, அம்மா உங்க அம்மாளுக்கு பிறந்ததுனால தான் பேப்பர்ல வந்தது.
ஆ
ஐயோ, இதுதான் உனக்கு பிடிச்சது.
கைமா கைமா அடிக்கிறான் பாரு தேவடியா பையன். ஏய், நீ எலியா நம்ம வீட்டுக்கு போலாமா? எல்றே வீட்டுக்கெல்லாம் போலாம், கொட்டாய்க்கெல்லாம் கூட போய் படுத்துக்கலாம். எல்லாம் அவன் அடிக்கிறான், கம்பெனி விழுந்து நிக்கிறான். பாரு, அடிச்சு போட்டு எப்படி நிக்கிறான்.
என்ன பண்றாங்க போய்?
மூஞ்சி பாரு, முறமஞ்சி மூஞ்சி.
நாங்கள் மூன்று பேர் யாரு?
யார் யார்?
என் அண்ணா தாராசன், விமலாசன், இத்தாமாரி.
ஒன்னா தாராசன், விமலாசன், வித்வான் மாலி.
இரண்டாவது நான்.
நீங்கள் விமலாசன்.
ஆமா, விமலாசன்.
ஆஹோ, விமலாசன். ஓ
விமலாசன் சொல்லிவிட்டேனே.
அம்மா, அம்மா யார், அப்பா யார், சார்ந்தவர் சொல்லுங்க.
அம்மா யார், அப்பா யார், எந்த குலத்தை சேர்ந்தவர்? வாடா.
ஆத்துல தண்ணி இருக்கு ஐயா, ஆத்துல தண்ணி இருக்கு, ஐயர் வீட்டுல பொண்ணு இருக்கு, ஏரியில தண்ணி இருக்கு, எதிர் வீட்டுல பொண்ணு இருக்கு,
எரியிற தண்ணி இருக்கு, எதிர் வீட்டுல பொண்ணு இருக்கு.
வாழ நல்லா வளர்ந்து இருக்கு, வாழ நல்லா வளர்ந்து இருக்கு, வாழ பழம் பழுத்து இருக்கு, வாழ பழ தோல்
ஏ வாழ பல தோலு.
மகாராஜா வாயிலேயே பூணு.
அதை மட்டும் கேஷுவலா சொல்றேன். பரவாயில்ல, பாட்டெல்லாம் எழுதுறியாட்டக்குது நீ.
காசிபர் குலத்திலே வந்தவன்.
காசு இல்லாத குளத்திலே வந்தவர். காசு இல்லாத குளம்,
ஏய் காசிபர் குளம்.
காசிபர்.
வாடா குட்டி, வாடா.
எழுந்து வாடா வாடா அது வாடா ஒன்றும் பயப்பட மாட்டேன்.
ஏய்
எவ்வளோ படிக்கிற? ஆறாவது தான் படிக்கிறியா?
எவ்வளோடா படிக்கிற?
பரவாயில்ல. ஏய், நான் காசிபர் குலம்னாமா காசு இல்லாத குலம்ன்றான்.
எவ்வளோடா படிக்கிற? ரம்யாலவா கீதாலவா?
எவ்வளோ சூத்து குழப்பு பார்த்தியா உனக்கு? சூத்து குழப்பு தானே?
ஏ சத்தியமா கொழுப்பு.
நான் மூணு அடி போட்டுக்கிறேன் அவனை. அடியா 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 அடியா
ஏய் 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 ஏய்
வாடா வாடா, ஒன்றும் பயப்பட மாட்டான். வாடா, அவனே வாச்சு.
வாடா உள்ளூர் நம்மளே தான் போயிட்டு இருக்காங்க.
எத்தனை அடி அடிச்சியா? நான் சொன்னது எத்தனை? ஏன் ஒரு அடி எக்ஸ்ட்ரா அடிச்சது? யார் அவன்? ராஜா யாரு? நான் சொன்ன மாதிரி தானே நடக்கணும். மூணு அடி அடிக்க சொன்னா மூணு அடி அடிச்சா ஒரு அடி ஏன் எக்ஸ்ட்ரா அடிச்சது? இல்லடா, ஒரு அடி திருப்பி கொடுத்துட்றேன். இன்னொரு தம்மா இன்னொரு தம்மா கொடுக்குறேன். அஞ்சு அடி கொடுக்குறேன். இன்னொரு தம்மா கூப்பிடுறேன்.
காசிபர் குலத்திலே வந்தவன்.
காசிபர் குலத்திலே வந்தவர்.
ஆமா, காசிபருக்கும் திதி அம்மையாருக்கும் நாங்கள் அரக்கர் குலத்திலே பிறந்தவர்கள்.
ஆஹா, காசிபருக்கும் விதிக்கும் பிறந்தவர்கள்.
அரக்கர் குலம் என்றால் அட்டுழியம், கொடுங்கோல் ஆட்சி.
அரக்கர் குலம் என்றால் அட்டூழியம், கொடுங்கோல் ஆட்சி.
கொடுங்கோல் ஆட்சி என்றால் என்ன அதுக்கு பொருள்?
ஆமா, என்ன
உட்காராட்சியில
உட்காரு. யாரா உன்னை உட்கார சொல்லி?
நீதான் உக்கார் சொன்ன.
இதுதான் கொடுங்கோல் ஆட்சி.
இதுதான் கொடுமை, நாங்களே சொல்றோம்.
நாங்களே எது சொல்லுவோம், நாங்களே ஏன்டா உட்காந்து
ஆமா, அந்த மாதிரி
ஓ, நீங்களே பேடுறீங்க, நீங்களே தின்னுறீங்க. கொடுங்கோல் ஆட்சி.
இப்படி சொல்லக்கூடிய ஆட்சிகள் இப்படி இருந்தாலும் எங்களை கண்டால் யார் எப்படி இருக்க வேண்டும்?
சாரி, கண்டால் சொல்லுங்க ஐயா.
கண்டார்
என் கண்டார்.
அதுல சூத்துல அத
சுடல வாடா குட்டி பாடி வாடா வாடா அடி வாடா. உன்னை அடி சொல்றது வாடா அடி வாய் தாய் அடியா இந்திரா அடியா நட்ரா பையனே அண்ணா உன்னை அடி சொல்றேன் அடியா.
கட்டுகளா வாடா. ஏய் கட்டலா ஏய் மச்சான் மச்சான். ஏய்
மேலே எத்தனை?
ஆய் கீழே ஏழு, மேலே ஏழு, அதுல சுதல தராதல மத்தியில பாதாள கூடிய ஏழு லோகம் லோகம் உலகத்தில்.
கீழே ஏழு, மேலே ஏழு, அதிலே சுடல தராதல மத்திய பாதாள சொல்லக்கூடிய ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், ஏழு பதினாலு உலகத்தில் என்னை கண்டதை ஆனால் தேவர்கள் மூவர் கிண்ணர் கிம்புருடர் சித்து வித்தார்கள் கருடுக
ஆனால் தேவர்கள் மூவர் கிண்ணர் கிம்புருடர் சித்தி வச்சிருக்கிறவங்க சித்தி வச்சிருக்கிறவங்க
சித்திய வச்சிருக்கிறவங்களா?
நீதான்
நித்திய வித்யாதர்கள்.
சித்து வித்தாதர்கள் அவங்க ஒரு முனிவர்கள்.
ஓ
கமலகாந்தர் கருடகாந்தர் தேவர்கள் இவங்கெல்லாம்.
ஓ சித்தி வித்தவங்க எல்லாம் ஒரு முனிவர்கள்.
சித்து
நீ தான் சொன்னீங்க, நான் சொன்னீங்க குட்டி என்னடா சொன்ன அப்படி?
சித்து வித்தாதர்
சித்தி வித்தாண்டர். ஏய்
சித்து வித்தகர்கள் அப்படி தெரியுதா?
சித்தி வேலை செய்யறவங்க.
ஐயா
ஆனா நீ சரியான மாங்காட்டு மனுஷன்.
சொல்லக்கூடிய யாவற்று பேர்களும் என்னை கண்டதை ஆனால் கை தட்டி வாய் புதைத்து பார்த்துதலிக்க வேண்டும்.
ஏர்களும் ஆனால் கை தட்டி வாய் புதைத்து
எங்கடா கூட்டமெல்லாம் நிறுத்திட்டாடுங்குது. டேய், இப்படிதான் ஃபுல்லா இருந்துச்சு கூட்டமெல்லாம், பாதி கூட்டம் கூட இல்லையடா.
ஓய் அது அது போதைக்கு வரையும் இருந்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க.
எல்லாரும் அப்படி சொல்லாத, யாரோ ஒருத்தர் செய்யறாங்கன்னா எல்லாருக்கும் சேர்த்து
இப்ப நீ உள்ள போதில்லை இல்லையா?
ஆமா, நினைச்சுக்கிறோம்.
ஆ இப்படி ஆ
இப்படி சொல்லக்கூடிய கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் இல்லையா?
ஆமா. ஆ ஆ யார் யார் எப்படி?
எங்களை கண்டால் யார் எப்படி இருக்க வேண்டும்? வாடா அந்த சந்திரன் சூரியன் வாட, அந்த இந்திரன் கண்டு ஓட.
பாக்கு பாக்கு வெத்தல பாக்கு அசை அசை
அச்சச்ச அச்சச்ச
அச்சச்ச கச்சச்ச
சிங்கமல சிங்கம்
தொங்குமலே தொங்கும்
எங்க
மேல
கிழக்கு திசையில உதயமாகிறானே,
கிழக்கு திசையில் உதயமாக கூடிய பகல் காலத்தில் உலகத்திற்கு வெளிச்சம் தரக்கூடிய யார்?
பகல் காலத்திலே உலகத்துக்கு வெளிச்சம் தருகிறானே யாரு? சூரிய பகவான்.
சூரிய பகவான் கண்டு நடுநடுங்கி பயந்து.
எங்களை கண்டு நடுநடுங்கி பயந்துதான் உதைக்க வேண்டும்.
ஓ, அவ்வளோ சூரியனுக்கே அப்படி உங்க அம்மா கெடுக்கணும்னு.
இரவு காலத்தில் வெளிச்சம் தருகிறானே யார்?
ஆமா, யாரு?
சந்திரன்.
சந்திரன் கண்டு பயந்து
எங்களை கண்டு பயந்துதான் மேற்கு திசையில உதயமாகிறான். சூரியன் கிழக்கு, மேரி மேற்கு சந்திரன் உதயமாகிறான்.
ஆமா உதயம் கண்டு பயந்து ஒடுங்கி அடங்கி கொடபுறமே குடிக்கிறானா.
எங்களை கண்டு பயந்து ஒடுங்கி அடங்கி நாங்கன்னா லேசான மக்களோட தைலிடே
ஆ சரி, அப்பேற்பாட்டு நித்யா மக்கள்
உனக்கு மட்டும்தான் தெரியுமா இருக்குது.
பூரா நம்ம துணியிலே ஏமாத்துறிய மக்கள்.
எப்படியா வர மாட்டேன் நானு? அப்படி இப்பேற்பட்ட தேவர்களும் எங்களை கண்டு நடுநடுங்கி பயப்பட வேண்டும்.
அப்படி ஆ கண்டு நடுநடுங்கி ஆமா கிடையாது.
அது மட்டும் கிடையாது. வா சொல்றேன். யார் எனக்கு
ஆல்ரெடி பிரசாந்த் பிரசாந்த் அக்கா
யார் எனக்கு எதிரி? இந்த
நான் பாம்பை வச்சிருக்கிறேன்.
எங்களுக்கு எதிர்ப்பே யாரும் கிடையாது உலகத்தில்.
ஆமா, உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி யாரும் கிடையாது. ஏன்னா நம்ம தெரிஞ்ச சுடுகாட்டுக்கு
நாங்க என்ன லேசான மக்களா?
என்னென்ன பெண்ணா என்ன ஏய் நைனா, ஏய் கம்முன்னு ரான்ஸ் வாங்கி கொடுக்குறோம்.
நாங்க என்ன செய்வோம்?
ஆ அது எல்லாம்
ஐயா, உங்களுக்கு ஒரு கும்பிடு, கொஞ்சம் அமைதியா எங்களை மட்டும் பாருங்க, அப்பதான் இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ஆமா.
நீங்க பாட்டு நீங்க பேசுனீங்கன்னா அது நல்லா இருக்காது.
ஆ ஓய்,
எப்படி எங்களுக்கு எதிரே யாரும் கிடையாது. நாங்கள் என்ன செய்வோம்?
யாரும் கிடையாது. என்ன யாரு?
எங்களுக்கு எதிரி யாரு? அந்த தேவர்கள் அடங்காத
தேவர்கள் அடங்காதே மக்கள்.
பயப்படுற மாதிரி பயப்படுவாங்க, பதவாங்க, பதுங்கி
ஆமா, பதுங்குவாங்க. பதுங்கி நம்ம உள்ளுக்குள்ளே வேலை வச்சிடுறாங்க. என்னடா இன்னைக்கு உள்ள வேலை நிறைய பார்த்துக்கிறீங்களாட்டுங்கிறது.
எப்படி சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள்.
இந்த மாதிரி சூத்துல செய்யக்கூடியவர் சூழ்ச்சி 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 சூழ்ச்சி.
சூழ்ச்சி செய்யறது தந்திரம், தந்திரங்கள்.
ஆ
நாங்க மாயாஜாலம் கற்றவர்கள்.
நீங்கள் மாயாஜாலம் என்னென்ன பேனா
எப்படி அந்த மாயாஜாலமோ மந்திரஜாலம், மாயாஜாலங்கள், மந்திரஜாலங்கள், தந்திரஜாலங்கள், வித்தைகள், கூடு விட்டு கூடு பாய்வது.
எப்படி மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், வித்தைகள், கூடு விட்டு கூடு பாய்தல்.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதுக்கு கூடு விட்டு கூடு பாய்வது என்றால்
என்ன சாமி? ஓய்,
போன செத்து போச்சுன்னா அதுக்கு உயிர்கால் இருக்குமா?
ஆமா, இல்ல.
நாங்க போய் அதுல நுழைஞ்சிட்டு திரும்ப அதுக்கு உயிர் விடுவோம்.
ஓ, பேர் பாட்டியா மக்கா.
இப்படி கூச்சல் போடுறாங்க இல்லையா?
சரி, சுபேசயம் நவீன் கொடுக்கறது அப்பா திருப்பதி
சிவே ஜெயம்.
ஆ.
ஹரிநாமமே
ஆதிபரஜோதியாய் அந்த பகிரங்கமாய் ஆதியாய் நின்ற நாமமே
ஹரி நாமமே நவியானின்ற நாமமே. ஹரி நாமமே ஹரி நாமமே
நவீன் கொடுக்கிறது.
நல்லு நெல்லு கருத்து நீர் வாழ்க்கையோடு சொல்லுக்கும் புசைமான் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் இருந்தது ஆனால் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமா மழை.
ஆ ஆமா. ஆ மழை போல ஆ
அத்தன்மை போல நல்ல குணம் வாழ்ந்த இன்னும் அன்புக்கும் அறிவுக்கும் சொந்தக்காரனான இன்னும் நவீன் நவீன் கொடுக்கும்படி ஆச்சானோ அவர் தந்தையாராக விளங்கும் ஐயா திருப்பதி ஐயார் மீது இல்லையா?
ஆ கொடுக்கறது அப்பா திருப்பதி இரநூறு. ஆ சரிங்க. ஆமா.
தாயும் தந்தையும் முன்னறி தெய்வம் என்பார்கள்.
ஆ ஆ
மனிதனாக பிறந்தால் புண்ணியத்தை தேடிக்கொள்ள வேண்டும், நல்லதே செய்யணும்.
ஆ
அதான் இந்த ஜென்மம், இந்த பிரேதம் நாம பிறக்கிறது.
செய்யணும். ஆமாங்க.
வரும்போது ஏதாவது கொண்டு வரோமா?
கிடையா.
அருணா கயிறு இல்லாத வர்றோம்.
ஆமா.
திரும்ப குழியில் போடும்போது அருணா கயிறு இருந்தாலும் அறான்றான் இல்லையா?
எல்லாத்தையும் அறுத்துடுறாங்க. ஆமா. ஆமாங்க.
ஆனால் அன்னைக்கு போகும்போது ஐயோ நல்ல புண்ணியமா போயிட்டானே நாலு பேர் வாயில வந்துச்சுன்னா அதே ஒரு புண்ணியம் நமக்கு சேரும்.
ஆனால் ஆஹா புண்ணியம்.
அப்பேற்பட்ட நல்ல குணம் வாழ்ந்த நவீன் குடும்பமணி ஆச்சானோ தந்தையாக விளங்கும்.
ஏய் ஆழ்ந்த. சரிங்க. ஆ
தாயும் தந்தையும் முன்னறி தெய்வம் என்று சொல்வார்கள்.
ஆமா.
தாயும் தந்தையும் என்றும் மறுக்கப்படாது.
ஆஹா.
நான்காவது தான் தெய்வம்.
ஆமா.
மாதா பீதா குரு தெய்வம் இல்லையா?
ஆஹா. ஆ ஆ
அப்படி தாயும் தந்தையும் முதல் தெய்வமாக விளங்கும் ஐயா திருப்பதி ஐயா அவர்கள் நான்காம் பதி அடைந்து விட்டாலும் குடும்பத்தில் எந்த குறையில்லாமல் காக்குமாறு வேண்டிக் கொள்வோம்.
சரி. ஆ சரிங்க.
அவர்களால் கொடுக்கப்பட்ட பணம் ஐம்பது ரூபா நாடகம் என்பதற்காக.
ஆ சுபேதயம் பானுமதி அம்மா கொடுக்கறது மக ரோகிணி இரநூறு.
ஆ ஆ சிவே தெய்வம் பான்மதி அம்மா அம்மா அவர்கள் இல்லையா?
ஆ ஆஹா. ஆமா.
தனக்கு பிள்ளையாக பிறந்து நான்காம் பதி அடைந்து விட்டாலே நம் கையிலே நாம் செய்யக்கூடிய அவங்க நமக்கு செய்யக்கூடிய ஈமக்கடன் நம் கை மீது நம்ம கையிலே வாங்கி சென்று விட்டால் என்று மனக்கவலை கொண்டு எப்படி கொடுத்திருக்கிறார்?
பிறந்து ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
பால் ஊட்டி.
ஆ
பசி என்று வந்தவருக்கு பாலங்களோடு பகிர்ந்தளித்த என்ன தாய்க்குல சிறாமணியாக வழங்கும் வான்மதி அம்மையார் அவர்கள் குடும்பமணி ஆச்சானோ.
ஆ பானுமதி ஆஹா ஆ
நம் பிள்ளை பெற்ற பெறுவது தம் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் வந்து நமக்கு ஈமக்கடன் செய்ய நல்லது கெட்டது பார்க்க, அதுதான் பிள்ளைகளுடைய பலன் இல்லையா?
ஆமா ஆமாங்க. பலன் ஆ ஆ
இருந்த போதிலும் விதி பையன் வேந்தராலும் வெல்ல முடியாது என்பார்கள்.
ஆ ஆமா.
விதி என்பது அன்னைக்கு பிரம்மதேவன் நமக்கு என்ன ஒரு தலையெழுத்து எழுதுறானோ, எந்த நேரத்துக்கு எது நடக்கணும்னு அது நடக்கும்.
ஆ
அது யாராலும் என்ன சொல்ல முடியாது இல்லையா?
நடக்கும், முடியாது. ஆமா.
அதை போல விதி பயிராகப்பட்டது எங்களிடத்திலிருந்து உன்னை பிரித்து கொண்டது தெய்வமே அப்படி என்று அந்த அம்மையார் ஆகப்பட்டவள் தன் பிள்ளையாக விளங்கும் அம்மா அது ரோகிணி அம்மையார் அவர்கள் தாயும் தந்தையை விட்டு நான்காம் பதி அழைத்து விட்டாரே அப்படி என்று மனக்கவலை கொண்டு பணம் கொடுத்திருக்கிறார்.
ஆ ஆ தெய்வமே ஆ ஆ ஆ ரோகிணி ரோகிணி ஆ ஆஹா சரி. ஆஹா.
மாண்டு விட்டால்.